வந்திருக்க பத்திரிகை அனைத்து அனைத்து பத்திரிகை ஊடக நண்பர் அனைவருக்கும் முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆஹ் இந்த படம் பார்த்துருப்பீங்க, கண்டிப்பா உங்களுக்கு எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்குன்னு நம்புறோம். தயவுசெய்து எல்லாரும் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது உங்களுடைய பொறுப்பு. கண்டிப்பா சேர்ப்பேன்னு நம்புறேன். நன்றி.
Music
music director.
ஆஹ் எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் இன்னைக்கு எல்லாரும் படம் பார்த்துருப்பீங்க. ஆஹ் கண்டிப்பா ஒரு எமோஷ்னலான ஒரு மூமெண்டா இருந்திருக்கும் உங்க எல்லாருக்கும். Because ரெண்டு பாதியும் வேற வேற மாதிரியான ஒரு இதுல இருந்தனால கண்டிப்பா அது ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஸ்கிரிப்டா எங்களுக்கு பட்டது ஒர்க் பண்றப்போ. உங்களுக்கும் அந்த மாதிரி இருந்திருக்கும் நம்புறோம். உங்களை எல்லாம் பிடிச்சிருந்தா கண்டிப்பா உங்களோட ரிவ்யூஸ் எல்லாம் எங்களுக்கு சொல்லுங்க. டெஃபினட்டா will we are looking forward and please மக்கள் மக்கள் கிட்ட கொண்டு போய் கண்டிப்பா அந்த படத்தை சேருங்க. So will be very happy. Thank you, thanks.
Hi, இது எங்க எங்களுக்கெல்லாம் ஃபர்ஸ்ட் படம். அண்ட் டைரக்டர் சார் செம்மையா பண்ணியிருக்காரு. கேமராமேன் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு பத்மேஷ் சாரும். அண்ட் ஹோல் டீமாவே நாங்கள் எல்லாமே ரொம்ப எஃபர்ட் போட்டு பண்ணியிருக்கோம். And including each and every cast, everybody, எல்லாருமே அவங்கவுங்க ஹார்ட் அண்ட் சோல் கொடுத்து இந்த படத்துக்காக வேலை பண்ணியிருக்காங்க. டே அண்ட் நைட் ஒர்க் பண்ணியிருக்கோம். அண்ட் ரொம்ப நல்லா வந்திருக்குன்னு நினைக்கிறேன் அவுட்புட். நீங்க எல்லாருமே கண்டிப்பா பரபரப்பா பார்க்குற அளவுக்கு இந்த படம் இருக்கும்னு நினைக்கிறேன். So please do support us, please do watch the film. Thank you.
Editor வாங்க வாங்க வாங்க. எடிட்டர் எடிட்டர் பேசு.
எல்லாருக்கும் நன்றி. இந்த படத்தை சப்போர்ட் பண்ணுங்க. நிறைய எழுதுங்க, நல்ல விஷயங்கள் எழுதுங்க. பார்த்துருப்பீங்க, என்னென்ன பிடிச்சதோ அதை பத்தி நிறைய பேசுங்க. Thank you.
Art director, art director, art director.
படத்தை கலை சத்தமாக பேசணும். எனக்கு வாய்ப்பு.
Sweet. You guys are like my warriors, my superheroes. Thank you so much. Thank you.
பேசு.
டைரக்டர் சார், படம் ரொம்ப நல்லா இருக்குது.
ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி.
ஆனா பிஎம் பந்தோபஸ்துக்கு போனதுனால தான் போலீஸ் ஸ்டேஷன்ல சத்தம் பிஎம்.
ஆமாம் சார்.
ஏன் அதுக்கு நாலஞ்சு ட்ரிப் அந்த டைலாக் பஸ் ஸ்டாப்ல வருது?
இல்லை சார், நமக்கு ஆஹ், ஒரு ஒரு பரபரப்பு வேணுங்கிறதுக்காக தான் சார் வச்சோம். வேற
அதே சமயத்துல சிஎம், நான் சிஎம் வரைக்கும் போவேன்னு அங்க சிஎம் உயர்த்திருக்கீங்க. சிஎம் சிஎம் வரைக்கும் போகணும்னு அருண் பாண்டியன் சொல்றாரு, என் பிள்ளைக்கு ஒண்ணுன்னா அது கரெக்டா இருக்கு.
சிஎம்ஓ என்ன சார் வச்சு? ஆமாம் சார், ஆமாம் ஆமாம். அது ஆமாம் சார், அது எல்லாம்
ஆனா சிஎம்க்கும் பந்தோபஸ்துக்கு போறாங்களா போலீஸ்?
இல்லை சார், நமக்கு ஒரு பெரிய இடத்துல இருந்து வந்தால் ஒரு பரபரப்பு ஜ- ஜாஸ்தியான இருக்காதான் சார், வேற ஒன்றும் இல்லை சார்.
எல்லா போலீஸும் பிஎம்னா போயிடுவாங்க, சிஎம்னா கொஞ்சம் பேர் போவாங்க.
ஆமாம் சார், ஆமாம் சார், ஆமாம் சார், ஆமாம்
அப்புறம் மேடம் வந்து நல்லா பண்ணிருக்காங்க, எல்லாருமே நல்லா நட்டி சார் எல்லாருமே.
ஆமாம்.
ஆஹ் ஆனா வந்து மேடம் வந்து கண்டிஷன் போட்டாங்களோ, நான் கா போலீஸ் காஸ்டியூம் போட மாட்டேன், புடவையில தான் இருப்பேன்.
ஐயோ, போலீஸ் காஸ்டியூம் போட்டு ரொம்ப கெஞ்சி
அவங்க லீவ்ல இருக்காங்க.
இல்ல, அதான் இன்விடேஷன்
எனக்கு ஒரே ஒரு ஷாட் தான் கொடுத்தாங்க.
அவங்க லீவ்ல இருக்காங்க.
இன்விடேஷன் கொடுக்கறதுக்காக உள்ள வராங்க. கல்யாணமாவது நடந்துதா?
இல்லை சார், அதுக்கப்புறம் தான் அதுதான் ப- நட்டி சார் சொல்லிட்டு போறாருல, கல்யாணத்துக்கு வர முடியாது சொல்லிட்டு போறாருல.
கிளைமேக்ஸ்ல காஸ்டியூமோட வருவாங்களே சார்.
அந்த புடவை இந்த மாதிரி புடவை இருந்தா எங்களுக்கு இன்னும் கொஞ்சம்
அடுத்த அடுத்த படத்துல பண்ணிடலாம் சார், பண்ணிடலாம்.
Thank you.
சீன் சொல்லியிருக்காங்க, யோனிகா சொல்லியிருப்பாங்க, நான் வந்து ஊருக்கு வந்ததுனால ஊருக்கு இருந்ததுனால இன்னைக்கு அந்த கல்ச்சர் அப்படிதான் இருக்கு, இன்னைக்கு நடக்கிறத சொல்லியிருக்கீங்க. நீங்க ஏதாவது ரியலா பாத்தீங்களா?
ஆமாம் சார். இல்லை சார், டெய்லி பேப்பர்.
ஏன்னா போறாங்கன்றது மைண்ட்ல வச்சிருக்கிறீங்க, அது உண்மையா தான் நீங்க நினைக்கிறீங்களா?
ஆமாம் சார், ஆமாம் சார்.
இன்னைக்கும்
இல்லை சார், அதுதான் சொல்றேன். நட்டி சார் சொல்லுவாங்க சார், நான் என் பொண்ணுக்கு சுதந்திரம் தான் கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க சார் கிளைமேக்ஸ்ல. அதுதான் சார், சுதந்திரம் கொடுக்குறதுக்கு நான் என் பொண்ணுக்கு சுதந்திரம் கொடுக்க நான் யாரு, எல்லா விவரமும் தெரிஞ்ச பொண்ணு தான் நட்டி சார் சொல்றாரு சார். அதுதான் சார்.
இல்ல சார், அவங்க வந்து செல்ஃபில பேசுவாங்க, பண்ணதெல்லாம் தப்புன்ட்டு.
ஆ
இப்போ வந்து மேக்ஸிமம் வந்து இந்த பப்புக்கு போற பெண்கள் எல்லாம் வந்து பட்டை தான் திருந்துவாங்களா?
ஆமாம் சார். இல்லை சார், நம்ம அப்படின்னு இல்லை சார். நீங்க அவங்களுமே வந்து ஒரு அவர் சொல்லுவாங்க சார், இப்போ பப்புக்கு போற பொண்ணுனா தப்பான பொண்ணுதான்னு கேட்குறாங்க சார் அவங்க.
இல்ல, அவங்க சேஃப்டி இல்லைல்ல.
இல்லை சார், சேஃப்டி இல்லாம எப்படி சார் இவ்வளவு பப்பு இருக்குது?
எவ்வளவுதான் எவ்வளவுதான் பவுன்சர் பிளாக்.
சேஃப்டி எல்லாம் கண்டிப்பா எல்லாத்துக்கும் இருக்கு சார். நம்ம பாக்குற விதம் தான் சார். சுதந்திரத்தை கொடுக்குறோம், அவங்க எப்படி சுதந்திரத்தை யூஸ் பண்றாங்க இல்லைங்கிறது தான் சார்.
அது சில விஷயங்கள் நீங்க சொல்றது ரொம்ப உண்மை போல இருக்கு.
சரிங்க சார்.
போலீஸ் நினைச்சுன்னா எது வேணாலும் சாதிக்கலாம் போல. மினிஸ்டர் சொன்னாங்கன்னா, இப்போ சமீபத்துல பாத்தீங்கன்னா அஜித்குமார் கொலை, கவின் கொலையில இந்த மாதிரியான கேஸ் தான் நடந்துட்டு இருக்கு. ஸோ ஒரு சாமானியன் வந்து காவல்துறை எதிர்த்து எதுவும் கேட்க முடியும். நீங்க அதை வச்சுதான் பாயிண்ட் அவுட் பண்ணிருக்கீங்களா?
இல்லை சார், டெய்லி நடக்கிற இன்சிடென்ட்டை வச்சு நம்ம ஸ்கிரீன் பிளே பண்ணா எப்படி இருக்கும்னு சொல்லி தான் சார் பண்ணணும், வேற ஒன்றும் இல்லை.
இந்த வாரம் வந்து பெரிய படங்கள் எதுவும் வரல.
சந்தோஷம்,
இந்த படம் ஓகே தான்.
நல்லது.
ஆனா சில படங்கள் வந்து நல்லா வரும், ஆனா ப்ரமோஷன் பண்ணாம அப்படியே விட்டுருவாங்க, தேட்டர் உள்ள கூட போவாங்க. அதே ரீசன் நீங்க பண்ணீங்கன்னா உங்களுக்கு அது நிலைமை தான்.
இப்போ நீங்க இருக்க சார், உங்களோட பெரிய ப்ரமோஷன் என்ன சார் வேணும்? நீங்க பண்ற ப்ரமோஷனோட எங்களுக்கு என்ன சார் ப்ரமோஷன்? நீங்க தயவு செய்து கொண்டு போங்க சார், அதுவே பெரிய ப்ரமோஷன் ஆகுது
பிக் பாஸே பக்கத்துல வச்சிருக்கீங்க.
அதான் சார்.
சார், ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல இருக்க கிரிப்பு சில படங்கள் வந்து போன வாரம் கூட ஒரு படம் ஃபர்ஸ்ட் ஹாஃப் அவ்வளோ போகணும், செகண்ட் ஹாஃப் நம்ம எதிர்பார்த்த மாதிரி இருக்கு. ஆனா நீங்க அதை விட செகண்ட் ஹாஃப் இன்னும் கிரிப்பா கொடுத்துருக்கீங்க. இது எப்படி ஒரு டீம் ஒர்க்கா இல்லை நீங்க மட்டும்? ஏன்னா இப்பெல்லாம் முன்ன மாதிரி டிஸ்கஷன் இதெல்லாம் பெருசா டேரக்டருங்க நான் தான் அப்படின்ற மாதிரி ஏன்னா நீங்க நட்டை கூட இருந்தீங்க, அப்புறம் அன்னைக்கு இன்னொரு டேரக்டர் கூட அந்த இவர் கூட அந்த ரவி மரியா கூட இருந்தாரு.
இல்லை சார், டீம் ஒர்க் தான் சார். நம்ம டீம் ஒர்க். ஆமாம் சார், ஆமாம் சார், ஆமாம் சார். ஆமாம்
அந்த மாதிரி எல்லாத்தையும் கலந்துதான் இப்படி ஒரு ஸ்கிரிப்ட்.
இல்லை சார், நானும் பத்மேசன் கேமராமேன் அவரும் சேர்ந்து எல்லாமே ஃபுல்லாக சேர்ந்து, அதுக்கப்புறம் டீம் எல்லாமே சேர்ந்து.
கேமராமேன் நீங்களும் சரி, நம்ம கேமரா ஒர்க்கு பிரமாதமா இருந்தது சார்.
ஆமாம், எல்லாமே சார்.
கேமரா சார் நீங்க வேற என்னடா ஒரு படம் பண்றோம், ஃபேஷன் உள்ளாரே
வாங்க சார், வாங்க. Thank you
எங்களுக்கு போர் அடிக்கல, ஃபேஷனுக்குள்ளாரே இருந்தாலும் பிரமாதமா இருக்கு.
thank you.
அந்த ஃபீல் இல்லையா உங்களுக்கு? ஒரு டூயட் டேட்னு கூட வெளியில கூட்டு போய்
வந்துட்டு இருக்காங்க சார். மற்றபடி வரக்கூடாதுலாம் என்னமே இல்லை, ஏன்னா அவர் நம்ம குரு தான். மற்றபடி வேற எதுவுமே இல்லை சார்.
போலீஸ் ஸ்டோரியா இருந்தாலும் மியூசிக் கேமரா எல்லாமே பிரமாதம். மியூசிக் டைரக்டர் சார் மார்க்கெட்லேயே போயிட்டு இல்ல, குழந்தை சாங் ரொம்ப நல்லா இருந்தது.
ரொம்ப சார் வாங்க சார்.
நான் இங்க இருக்கேன்.
Hello sir.
ஏன் அதுக்கப்புறம் அந்த சாங் இன்னும் கொஞ்சம் ஃபுல்லாவே கொடுத்துருக்காங்க, அப்படியே கொஞ்ச நேரத்துல முடிச்சிட்டீங்க சார்.
அது நாங்க நான் கொடுத்தேன் சார், அது கொடுத்துருந்தோம்.
அவர் கொடுத்தாரு சார், நம்ம தான் கொஞ்சமா வச்சிருக்கிறோம்.
அது லென்த்துக்காக கொஞ்சம் இன்னும்
அவர் எங்க அந்த எடிட்டர்
இல்ல அந்த பொண்ணு கேரக்டருக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்தா ஹீரோயின் கோச்சிப்பாங்கன்ட்டு.
இல்ல, அதெல்லாம் இல்ல சார், எல்லாத்துக்குமே ஈக்குவல் கேரக்டர் தான் சார். எல்லாத்துக்குமே ஈக்குவல்.
இல்ல சார்.
சார், இந்த பப்பு சாங்ஸ் மட்டும் ஏன் சார் ரொம்ப டவுன்ல இருந்தது சார் சவுண்ட், வாய்ஸ் ஓவர் மட்டும்?
அப்படிங்களா?
ஃபீமேல் வாய்ஸ்
அது நாங்க இப்ப ரெக்டிஃபை பண்றோம் சார் இப்போ.
பப்பு சாங்னாவே ரொம்ப பீக்கு பீக்கு
லவுடா இருக்கும்.
பேக்கு பீக்கில் வரும்.
வேற லெவல்ல இருக்கும்.
ஆமா,
ஏன் ரொம்ப அது வாய்ஸ் மட்டும் ரொம்ப டவுன்ல இருந்தது?
ஆமா ஆமா ஆமா. இல்ல, ஏன்னா அதுக்கு முன்னாடி சீன் வந்து உங்களுக்கு கொஞ்சம் டவுனா இருக்கிறனால அதே லெவல்ல மெயின்டைன் பண்ணி நாங்க மிக்ஸ் பண்ணோம் அது. பட் அதுக்கு நாங்க டெக்னிக்கலா இப்போ நாங்க மாத்திருவோம் சார், நாளைக்கு ரிலீஸுக்கு முன்னாடி கண்டிப்பா.
சார் சார் இந்த நட்டி சாருக்கு படம் முழுக்க எந்த சீன் காமிச்சாலும் யூனிஃபார்மோட காமிப்பீங்க.
சார் சொல்லுங்க சார். ஆமாம் sir.
Madam, Bigg Boss madam வந்து ஸ்டேஷன்ல யூனிஃபார்மோ இருக்கவே மாட்டாங்க.
சார் யூனி சார் ஆமாம் சார்.
கடைசியா ஒரு யூனிஃபார்ம் போயிட்டாங்க, இவங்க யூனிஃபார்மோட இருப்பாங்க. இது எந்த ட்ரிப்ஸ்ல எடுத்தீங்க?
ஆமாம் சார்.
சார், நான் இன்விடேஷன் கொடுக்க வந்தேன் சார். நான் வந்துட்டு லீவ்ல இருக்கேன் ஆக்சுவலா.
உள்ள போய் மாட்டிக்கிட்டீங்க.
இல்ல, நட்டி சாருக்குமே வேற காஸ்டியூம் இருக்குமா சார்? குழந்தையோட இருக்கும்போது அவங்க காஸ்டியூம் இருக்கு, வேற காஸ்டியூம் இருக்கு சார். Thank you தயவுசெய்து ப்ளீஸ் சார், எல்லாம் கொஞ்சம் தயவுசெய்து சப்போர்ட் பண்ணுங்க.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி,
நீங்க அவர் சொன்ன மாதிரி பப்ளிசிட்டி கிடைக்கணும். நீங்க கொடுக்குற பப்ளிசிட்டியோட வேற பப்ளிசிட்டி தேவைன்னு நம்புறேன். ப்ளீஸ் சார், சப்போர்ட் பண்ணுங்க ப்ளீஸ்.
ரைட்டு, செகண்ட் பார்ட் எடுக்கிறீங்களா?
இல்ல சார், இப்போதைக்கு ஐடியா இல்லை. அவங்க சொன்னாங்கன்னா அப்ப பண்ணிடலாம் சார்.
கண்டிப்பா.